ஹாய் யூவர்ஸ், இன்னைக்கு பழனிக்கு பக்கத்தில் கணக்கம்பட்டியில் அமைஞ்சிருக்கும் சச்சிதானந்தம் பழனிசாமி சுவாமிகளோட ஜீவ சமாதியில் நடக்கும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் பார்க்க வந்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து சிறப்பான ஒரு பௌர்ணமி பூஜை நடந்து கொண்டு இருக்கிறது. ஜீவ சமாதியில் வணங்கின பக்தர்களுக்கு நடந்த உண்மை சம்பவங்களையும், பௌர்ணமி தினத்தன்று அவர் ஜீவ சமாதியில் போடப்படும் திருநீரும் சந்தனத்தோட மகிமையையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள் போகலாம். கணக்கம்பட்டி சற்குரு பழனிசாமி சுவாமிகள் வந்து ஒரு பக்தருக்கு நிகழ்த்தின ஒரு உண்மை சம்பவத்தை தான் பார்க்க போகிறோம். ஒரு பக்தர் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்துலேருந்து வர்றாங்க. வர்றப்பே வந்து ஐயாவோட இருப்பிடம் வந்து அவங்களுக்கு தெரியாமலும் யாரோ ஒருத்தர் சொல்லியிருக்கிறாங்க. அதை கேள்விப்பட்டு பழனியிலேருந்து எப்படியோ வந்து வழிகேட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நம்பிக்கையாக வர்றாங்க. வர்ற வழியில் நிறையா பக்தர்கள் வந்து ஐயா ஜீவசமாதிக்கு வர்றவங்களே பார்க்குற வாய்ப்பு அவங்களுக்கு கிடச்சி ரொம்ப நம்பிக்கையாக பயம் இல்லாமல் ஐயாவோட ஜீவசமாதி வந்து அடையிறாங்க. வந்த பின்னாடி அவங்களுடைய குறைகளை சொல்லி ரொம்ப வருந்தி அவங்க வந்து திருநீரும் சந்தனத்தையும் வாங்கிட்டு போய் தினமுமே பூசியிருக்காங்க. அவங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை உடம்புலன்னு பார்த்தீங்கன்னா, சுகர் வந்து அளவுக்கு அதிகமாக இருந்திருக்கு. அவர் என்ன செய்யறதுமே தெரியாமல் ஒரே சரணாகதியாக வந்து கணக்கம்பட்டி சுவாமிகளை வந்து வேண்டியிருக்காரு. இல்லைன்னா உங்கள் ஆலயத்திலே நான் உட்காந்துறேன்னு சொல்லிட்டு ரொம்ப பிரார்த்தனை பண்ணி மனவருந்தி அவர் வேண்டிகிட்டு இருக்காரு. அவர் போயிட்டு கொஞ்ச நாள் கழித்து அவருக்கு வந்து சுகர் வந்து நார்மலாக 120 130க்குள்ளே வந்து வந்திருக்கிறத வந்து அவர் சொல்கிறப்ப ரொம்ப ஒரு ஆச்சரியமாகவும் அற்புதமாகவும் இருக்குது. இது வந்து முழுமையான ஒரு நம்பிக்கையில் வந்து ஒரு பிரார்த்தனையில் அவர் வந்து திருப்தி அடைஞ்சிருக்கிறாரு. இந்த தகவலை வந்து நம்மள்ட்ட பகிர்ந்துக்கிறாரு. அதுக்கடுத்த நிகழ்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தம்பதியர் வந்து திருமணம் ஆகி பல ஆண்டுகளாக வந்து குழந்தை இல்லாமல் இருக்காங்க. அவங்க ரொம்ப மன வருந்தி இருக்கிறப்ப பக்கத்தில் இருக்கிறவர் வந்து ஒரு பக்தர் வந்து சொல்லியிருக்கிறாங்க, பழனிக்கு பக்கத்தில் இருக்க கணக்கம்பட்டியில் வந்து வாழும் சித்தர் இருக்கார். அந்த சித்தரோட ஜீவசமாதியில் வணங்குனீங்கன்னா உங்கள் வேண்டுதல் வந்து நிறைவேறும் அப்படின்ற விவரத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு. அந்த பக்தரும் முழு நம்பிக்கையோட கடைசியில் நமக்கு வேறு எங்கேயுமே நம்ம போக முடியாது, சற்குரு மட்டும்தான் நமக்கு சரணாகதி அடையிறோம் அப்படின்னு நினச்சி நம்பி வந்து அவருடைய ஜீவசமாதியை வணங்கிட்டு அங்கே கிடைக்கிற பிரசாதத்தையும் சந்தன பிரசாதத்தையும் வாங்கிட்டு போய் தினமுமே அவங்க நம்பிக்கையோடு அவங்க பூசிட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தண்ணியில் கலந்து அவங்க பருகிட்டு வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு விரைவாக வந்து ஒரு குழந்தை பாக்கியம் கிடச்சி மறுபடியும் அவங்க சர்க்குரை வந்து அந்த குழந்தையோட வந்து பார்த்து வணங்கிட்டு போயிருக்கிற செய்தியை வந்து சொல்கிறாங்க. சற்குரு கணக்கம்பட்டி சச்சிதானந்தம் பழனிசாமி சுவாமிகளை வந்து ஜீவசமாதியில் தான் வந்து பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கிறவங்க இருக்கிற இடத்துல நினச்சாலே அங்கேயும் வந்து காட்சி கொடுக்குறாரு. பூச்சியாக வர்றாரு, பல உருவத்தில் வந்து அவர் வந்து காட்சி கொடுக்குறாரு. வயசான பெரியவங்கள வராரு, கழுத்தில் பச்சை துண்டு போட்டவங்களாம் வராரு, கனவுல வராரு. எந்த ரூபத்தில்னாலும் அவர் உண்மையான பக்தர்களுக்கு வந்து காட்சி கொடுக்கறத நம்ம கண்கூடாக பார்க்க முடியுது, உணர முடியுது. அப்படி நடந்த ஒரு சம்பவம் தான். வேலூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், சேலம், நாமக்கல், பல மாவட்டங்கள்லேருந்தும் பக்தர்கள் வந்து ஜீவசமாதிலையும் வந்து வணங்குறாங்க. அவங்க இருக்கிற இடத்துலையும் ஐயா வச்சு பூஜை பண்ணி அவங்க நிறையா நன்மைகளை அடைஞ்சிருக்காங்க. சர்க்குருவோட ஜீவசமாதிக்கு வர்றதுக்கே பஸ்ஸுக்கே பணம் இல்லாத ஒரு பக்தர், ஒரு பெண் பக்தர் வந்து ரொம்ப தினமுமே ஐயாவை நினச்சிக்கிட்டே இருந்திருக்காங்க. எப்படியாவது ஐயாவை போய் பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் மட்டும் அவங்க மனசில் இருந்துகிட்டே இருந்திருக்கு. அவங்களுக்கு வந்து இன்னொருத்தவங்க வந்து எதேச்சியாக வந்து நான் கணக்கம்பட்டியில் இருக்க பழனிசாமி சுவாமிகளை பார்க்க போகிறேன் வாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பஸ் சார்ஜ் போட்டு கூப்பிட்டு வந்திருக்காங்க. இங்கே வந்த பின்னாடி அந்த பக்தர் வந்து இங்கே இருக்கிற ஐயாவோட திருவுருவ படத்தை வாங்கிட்டு போய் அவங்க வீட்டில் வச்சு நம்பிக்கையாக பூஜை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்போ வந்து அவங்க ஐயாவுக்கு தேவையான பூஜை பொருள்கள்லாம் வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் ஒரு வேலையும் கிடச்சி அதில் வருமானமும் வந்துக்கிட்டு இருக்குன்றத சந்தோஷமாக வந்து பகிர்ந்துக்கிறாங்க. நாமளும் நிறைய ஆலயங்களுக்கு போகிறப்பையும் போகிற வழித்தடத்தில் எல்லாத்துலேயுமே ஐயாவோட போட்டால் எங்கேயாலும் நமக்கு வந்து தென்பட்டுரும். அது மட்டும் இல்லாமல் போகிறப்பே அவரை நினச்சிட்டே நம்ம போகிறப்ப அங்கே வந்து ஏதோ ஒரு கலரில் வந்து பட்டாம்பூச்சி நம்ம முன்னாடி வந்து காட்சி கொடுத்துட்டு போவார். வர முடியலையே அப்படின்னு நினச்சோம்னா அவர் வந்து நம்மளே பார்க்க வந்துடுறாரு. அதுதான் அவர் செய்கிற ஒரு அற்புதமாகவும் அதிசயமாகவும் இருக்குது. நம்புகிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல வழியை தான் காட்டுறாரு. நீங்களும் ஒரு தடவையாவதும் திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து பழனிபுரம் ரோட்டில் கணக்கம்பட்டின்ற ஸ்டாப்பில் இறங்குனீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் உள்ளே ஒரு நடந்து போகணும். இல்லைன்னா ஷேர் ஆட்டோ இருக்குது. அதில் நீங்கள் போனீங்கன்னா ஐயாவோட ஜீவசமாதியில் பார்த்து வணங்கிட்டு வரலாம். நிறைய அற்புதங்களை வந்து தினமுமே பல ஆயிரம் மக்கள்கிட்ட வந்து அவர் நிகழ்த்திட்டு இருக்கிறாரு. அந்த அற்புதத்தை நீங்களும் உணர்ந்திருந்தீங்கன்னா நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். பாய் பாய்.